வணக்கம். குறள் நூற்றி எழுபத்தி ஏழு, அதிகாரம் வெஃகாமை. வேண்டியதற்கு வெஃகியாம் ஆக்கம் விளைதியின் மாண்டதற்கு அரிதாம் பயம். பொருள்: ஒருவருடைய செல்வத்தால் அந்த செல்வம் நமக்கு கிடைத்தது அப்படின்னா இந்த மாதிரியான நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்களுடைய செல்வத்திற்கு ஆசைப்பட்டால் அந்த செல்வம் தக்க சமயத்தில் நமக்கு உதவவே உதவாது. உதாரணத்திற்கு, இவருடைய செல்வம் நமக்கு கிடைச்சது அப்படின்னா இப்படியெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவு கோட்டையை கட்டி வச்சிருப்பாங்க. ஆனா அந்த செல்வம் அவங்களுக்கு ஈட்டினதுக்கு அப்புறமா, மற்றவர்களுடைய செல்வம் அவருக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அந்த செல்வம் அவருக்கு பயன்படவே பயன்படாது. ஆகவே உங்களால என்ன முடியுதோ அதை மட்டும் ஈட்டுங்கள். மற்றவர்களுடைய பொருளுக்கு ஆசைப்பட்டு அதை நம்ம என்னைக்குமே களவாடக்கூடாது. உங்களது பிள்ளைகளுடன் தினமும் பத்து நிமிடம் உரையாடுங்கள். நன்றி, வணக்கம்.